நாட்டு மருந்து கடையில் வாங்கினவா?
ஜெயா ஜெயா ஜெயா.
ஏ வாங்க, குழம்பு சுண்ட பாரு.
அவன் வாங்கிட்டு கொடுத்தான் முகமது.
அம்மா ஆஃப் பண்ணிட்டுமா குழம்ப?
போவோம் போவோம்.
Hi Murugan Madurai.
சாப்பாடு
கண்ணு தெரியாதே.
Thanks ma'am. Hi aunty, good நைட்டுன்றாங்க.
இப்படி தானே வெங்காயத்தை வச்சு நடு வச்சிருக்கிறேன். எல்லாம் பதிலுக்கு பதில், பலிக்கு பலி ரத்தம்.
நட்பு வணக்கம்ன்றாங்க. வணக்கம்.
பன்னெண்டு மணி.
வாயை கொஞ்ச நேரம் வாடகைக்கு கொடுங்கக்கா. வாடகை எவ்வளோ தருவீங்க? ஹாய்.
ஐம்பதாயிரம்.
எனக்கு என்னது விஸ்வநாதன் எம்எம் அஞ்சா? என்ன தம்பி எனக்கு புரியலையே. அக்கா என்ன சாப்பிட்டீங்க? ஒசாமா நான் மதியம் மீன் குழம்பு சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? வீட்டில் என்ன செஞ்சுருந்தாங்க? அக்கா you name please. My name Sudha.
கண்ணு மூடாத.
Tiruppur எங்கே? திருப்பூரே தான், திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டு. அக்கா உங்களுக்கு வீட்டுக்காரர் இருக்காரா? இருக்கார் இருக்காரே. அக்கா my message படிக்கலை. என்னப்பா என்ன போட்டீங்க? ஓகே அக்கா பாய். மாறு என்ன சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ஓகே.
இளவரசு ஹாய் சொல்கிறாங்க. திருப்பூர் எங்கே? திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டு.
என்ன போட்டு பைத்தியம்?
ஹாய் சகோதரி அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா மளிகை கடையிலையும் கிடைக்கும். இல்லை இங்கே கிடைக்குது, ஆனால் குவாலிட்டியாக இருக்குமா, உண்மையில ஒரிஜினல் விளக்கணையா அப்படின்னு தெரியல.
என்னது என்னது என்னது?
அதனால தான் வாங்குறதில்ல. பாருடா அப்படின்றாங்க. இல்லை தம்பி, இனி ஒருவேளை சாப்பாடை குறைக்க போகிறேன். ஏன் குறைக்க போகிறீங்க? ரொம்ப குண்டாயிட்டீங்களா? மாறிக்கணும் என்ன? ஒரு நாளைக்கு தெரிய போகுது. கொழுந்தனாருக்கு அன்னைக்கு தான் இருக்குது. கொழுந்தனார் உருட்டுற உருட்டெல்லாம் மாறிக்கணுன்ட்டு மாட்ட போகிறாங்க. ஹாய் அக்கா அப்படின்றாங்க. சத்யராஜ் ஹாய் சொல்கிறாங்க. ஹாய் சத்யராஜ் வாங்க வணக்கம். சதீஷ் அஸ்வா ஹாய் சொல்கிறாங்க. லைவ்ல நூற்றி ஆறு பேர் இருக்கீங்க. ஆளுக்கு ஒரு லைக்கை போட்டால் கூட எனக்கு நூற்றி ஆறு லைக் வந்துடும். பழைய பஸ் ஸ்டாண்ட்லாம் எந்த இடத்துல? உங்களுக்கு எந்த இடம் தெரியும்? நீங்கள் எங்கே இருக்கீங்க? ஏ குழம்பு கொதிச்சது போதும், ஆஃப் பண்ணிட்டு மீனை பொறிக்க சொல்லு.
ஆஃப் எங்க சும்மா அந்த டப்பா வேணும்.
ஏ இந்த கிடக்கு பாரு.
ஐயோ இது மாறி அண்ணா யாரு அப்படிங்களா நம்பிட்டேன். அக்கா எப்படி இருக்கிறீங்க? பழனிவேல் நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் பெரிய பெய்யி வந்துட்டீங்களா? வாங்க நவராஜ் வாங்க. நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன சாப்பாடு? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
அடி
நான் மதியம் பிரியாணி சாப்பிட்டேன்க்கா. இப்போ சாப்பாடு வந்து சப்பாத்தி. நீங்கள் இப்போ என்ன சாப்பிட்டீங்க? சிக்கனா மட்டனா?
செக் பண்ணி பாருங்க. யார உங்களையா? நான் பேனர் கொடுத்துருக்குறேன். கொண்டா கொண்டா ரத்தீசு கொடு கொடு ரத்தீசு ரத்தீசு
எதுக்கு?
சார்ஜர் வேணுமா அப்பா?
இங்கே கொடு, இங்கே கொடு.
அதில் முட்டை வேண்டாம்.
ரத்தீசு
சார்ஜ் நிற்க மாட்டேங்குதா?
அதில் இல்லை வேற சார்ஜரு.
இதுதான் புடுங்கிட்டு போய் போட்டுக்கலாம்.
எத்தனை பாயிண்ட் இருந்துச்சு?
நைட் வாங்க.
இங்கே பாரு, இதுலையாவது இருக்கு சார்ஜரு.
இந்த ஏ இந்த சார்ஜர் எடுத்துட்டு போட்டேன்.
ம்
எடுவே
இரு, நாற்பது பர்சன்ட் இருக்குமா?
எனக்கு வேணும் கம்முனு.
அதில் பத்து பர்சன்ட் தான் இருக்கு.
ரெண்டுக்கு ரெண்டாக்கு
ஹனின்றாங்க. எத்தனை பாயிண்ட் இருக்குது? நாற்பது இருக்குதா? எடுத்து வந்துடுறியா?
டன்.
ம்.
இந்த எடுத்துட்டு
அறநூறு சார்ஜ் இருக்கு. சரி அறநூறு.
ரெண்டு ரெண்டு கிரட்டாட்டி கிட்டி கிரட்டி.
மச்சி செக் பண்ணி பாருங்க அப்படின்றாங்க.
நான் பார்த்துட்டே அது அண்ணன் தான், அது அண்ணன் தான், அண்ணன் தான்.
வீரபாண்டியா? சரி சரி.
நான் தான் எனக்கு தெரிஞ்சுதானே ஸ்பானர் கொடுத்தேன்.
ஆ அவங்க தானா?
அவங்களே தான், நிஜமாவே அண்ணன் தான்.
நிஜமா தானா? அப்படியா?
ம் பார்த்துட்டு தானே ஸ்பேனர் கொடுத்தேன். உரு உரு உருட்டுறது அவர் மட்டும் தான், மச்சி மட்டும் தான் உருட்டுவாரு.
அப்படிங்களா குழந்தைனாரே? உண்மையிலே எனக்கு தெரியல.
ஆனா அண்ணன் அப்படி கிடையாது. அண்ணன் பேசுறதுல இவங்க பேசுறதுனா ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன்.
சுதா நான் தான். Remove my spanner. ஐயோ இல்லைண்ணே, சும்மா எங்களுக்கு எனக்கு தெரியல. அவங்க என் கொழுந்தனார் தான் விளையாடுறாங்களோன்னு நினச்சிக்கிட்டேண்ணே. நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஹாய், நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் திருப்பூர். சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? இதோ இப்போ தான் சாப்பிட போகிறோம் நைட்டு மீன் குழம்பு. முயல்மார்க்கு எல்லாம் மளிகை கடையிலும்.